என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறது எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறேன் எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிப்பு சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனா கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள் அந்த உண்மை வெளியில் சொல்லும் போது எனக்கு கடவுளில் நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் செய்யலெல்லாம் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழகர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ஜியம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன மீதாக இருக்குச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கை இருக்காது நான் ஒண்ணு வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆபீஸ்ல இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக 있는 대리도컨 간절히 하고.